இன்றைக்கி இந்த சென்சாரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன சென்சார் என் கையில் இருக்கிறதுன்னா, இது வந்து IR sensor. இதில் ஒரு பக்கம் IR இருக்கும், ஒரு பக்கம் பிடி இருக்கும். பாருங்கள், இந்த லைன்ஸை பாருங்கள். இங்கே ப்ளஸ்ஸு மைனஸு NC NOன்னு இருக்கா? நாம் ப்ளஸ்ஸு மைனஸு NC இதில் மட்டும்தான் நம்ம கொடுக்க போகிறோம். NO கொடுக்க போகிறதுல NO வந்து இப்போதைக்கு நமக்கு தேவையில்லை. சரிங்களா? இதனுடைய லைன் அமைப்பு எப்படி, இதை லைனை எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நாம் இதுக்கு லைனை போடும்போது நம்ம மெயினாக ஒரு விஷயத்தை பார்க்கணும். நம்ம இதில் இருக்கிற காப்பர் கம்பியை மட்டும் வச்சு இந்த டைட் பண்ணக்கூடாது. கனெக்டரில் இந்த ஒயரோடு சேர்த்து டைட் பண்ணோம். நான் எப்படி இதை வளைச்சி வச்சுக்கிறேன்னு தெரியுதா? இது தெரியுதா? இந்த மாதிரி ஒயரோட சேர்த்து இந்த கம்பி அப்படி வளைச்சி இருக்கணும். இதை அப்படியே சேர்த்து தான் இந்த க்ரீன் கலரில் கனெக்டரில் நம்ம கனெக்ட் பண்ணணும். இல்லை ஒரு பக்கம் வளைக்கிறதுக்கு பதிலாக ரெண்டு பக்கம் மூணு பக்கம் கூட உங்கள் விருப்பம் போல் வளைச்சிங்க. இப்போ இந்த ரெட் கலர் ஒயரை நான் வந்து ப்ளஸில் கனெக்ட் பண்ண போகிறேன். ப்ளஸ்ஸுன்றது இந்த ஃபஸ்ட்டு முனை. நான் இன்னொரு கனெக்டரை கனெக்ட் பண்ணுறேன். இந்த கனெக்டரை வச்சுட்டு ப்ளஸ்ஸு மைனஸு NC இதை மூணுத்துக்கு கனெக்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இந்த ஒயரோடு சேர்த்து நான் உள்ளே வைக்கிறேன். நல்லா பாருங்கள், இந்த ஒயரோடு சேர்த்து உள்ளே அனுப்பணும். ஓகே, உள்ளே போயிடுச்சு. அடுத்து பிளாக், நெக்ஸ்ட் வந்து க்ரீன். ஓகே, இப்படி கனெக்ட் பண்ணியாச்சு. சரிங்களா? இப்போ இது ஒர்க் ஆகுதா? லைட்டு போடுவோம். நமக்கு இப்போ ரெட் கலர் லைட் எரியுது. உள்ளே நம்ம கை வச்சு கட் பண்ணி பார்க்கலாம். ரெட் கலர் லைட்டு கட் ஆகுது, இப்போ எரியுது. இப்போ கரெக்டாக இருக்குது. சரி, இப்போ மேற்கொண்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கனெக்டர் வந்து இப்படி லாக் டைப் தான். ஆனால் தரையில் இருக்க சொல்ல இந்த கனெக்டரு கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா கழட்டிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நாம் என்ன பண்ணோம்னா ஒரு டேக் அடிக்கணும். இப்போ டேக் எப்படி அடிக்கணும்னா, நான் இன்னொரு இதுவில் மாட்டி வச்சுருக்கேன், அதில் போடுவோம். இப்படி இருக்குன்னு வச்சிங்களேன்.
இப்படி போட்டுட்டு ஒரு டேக் இந்த ரெண்டு ஒயருக்கு நடுவில் போட்டு நம்ம டேக்கை கனெக்ட் பண்ணணும். இந்த ஒயர் டையை இப்படி போட்டு டைட்டாக வச்சு கட் பண்ணணும். இப்போ இந்த ஒயரும் நமக்கு ஆடக்கூடாது, இந்த ஒயரும் ஆடக்கூடாது. இந்த கிளாம்போட சேர்த்து வச்சு இந்த சட்டத்தோட வச்சு டைட் அடிக்கணும். இப்போ நம்மளுக்கு ஆடிட்டே இருந்தால் என்ன ஆகும், இந்த இடம் கட் ஆகிடும் கீழே. சரிங்களா? அதனால் அதை பண்ணக்கூடாது. சரி, இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ இதனுடைய ஒர்க்கிங் மெத்தட் எப்படின்னா, இது இன்ஃப்ராரெட் சென்சார். ஒரு பக்கந்து இன்ஃப்ராரெட் போகும், அது இன்னொரு பக்கம் ரிசீவ் பண்ணும். இடையில கட் ஆகும்போது நமக்கு சிக்னல் வரும். இங்கே க்ரீன் கலர் லைட்டும் வச்சுருக்கு, இங்கே ரெட் கலர் லைட்டும் இருக்குது. தெளிவாக தெரியுதா? பாருங்க. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஒயிட் கலரு டிரான்ஸ்பரண்ட்டுன்னா ஒளி ஊடுருவக்கூடியது. பாருங்கள், ஒளி ஊடுருவக்கூடியது. இதை நம்ம இப்போ இதில் வைக்கலாம். ஆனால் இங்கே கட் ஆகலை. ஏன் கட் ஆகலை? இது வந்து பஞ்சு மாதிரி கன்சிடர் பண்ணும். அதாவது இது வந்து பஞ்சு மாதிரி நமக்கு எடுத்துக்கும். இதை உள்ள ஒரு சின்ன சர்க்கியூட் இருக்குது. அது என்ன பண்ணுன்னா, நமக்கு ஃபுல்லாக கட் ஆனாதான், அதாவது ஃபுல்லாக அந்த ஒளியை மறைக்கும் போது மட்டும்தான் அதை உள்ளகிற ஐசியை வந்து டிடெக்ட் பண்ணி நமக்கு சிக்னல் அனுப்பும். இந்த மாதிரி அரைக்குறையாக இருந்தால் இது தறியில் பஞ்சு எல்லாம் கீழே கொட்டுங்க பார்த்தீங்களா, அந்த பஞ்சு மாதிரி கன்சிடர் பண்ணி இதை டிக்ளைன் பண்ணும். இது நமக்கு வீழ்ந்தாலும் ஒன்றுமே ஆகாது. இந்த ரெண்டு ஹோல்ஸ் இருக்குது இதில். பாருங்கள், இதுலேருந்து இதில் சிக்னல் போகுது. நம்ம மாதத்துக்கு ஒரு முறை தொடச்சா கூட போதும். லேசாக பஞ்சு இருந்தாலும் இது ஒர்க்கிங்கில் இருக்கும். ஏன்னா இதையே நீங்கள் பாருங்கள், பஞ்சை பாருங்கள் எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது. ஆனால் இது நமக்கு டிடெக்ட் ஆகலை. நம்ம கை வச்சா டிடெக்ட் ஆகும், மெட்டல் ஃபுல்லாக போட்டால் டிடெக்ட் ஆகும். இதனால் நம்மளுக்கு பஞ்சு வீழ்ந்தால் கவுண்டே ஆகாது, பிரச்சனை இருக்காது. இப்போ நம்ம ஏன் ரீடு சுவிட்சுக்கு பதில் இதை போடணும் அப்படின்னா, ரீடு சுவிட்சு ப்ராக்சிமேட்டின்னா நம்மளுக்கு ஷாஃப்ட் வந்து ஷேக் ஆகுங்க. இதனுடைய ஓப்பன் லென்த்து வந்து 26 mm இருக்குது. அதனால் நமக்கு நல்லா ஷாஃப்ட் ஷேக் ஆகலாம், நல்ல டெப்த்து போகலாம். புஷ்ஷே இல்லாத தறி கூட இதை அழகாக ஓட்டலாம், நல்லா லைஃப் வரும். இந்த இதில் மெட்டல் இப்படியே வச்சுட்டு கூட ஒரு வாரம் 10 நாள் கூட நம்ம நிறுத்தி வைக்கலாம். ஏன்னா இது வெறும் சென்சார். நம்ம மேக்னெட் ரீடு சுவிட்சில் நம்ம அந்த மாதிரி பண்ணால் மேக்னெட்டு வீக் ஆகும். இதில் ஒன்றுமே ஆகாது. இதுதான் வந்து இதனுடைய ஒர்க்கிங் மெத்தட். மெயினாக இதில் ஒரு விஷயம் நம்ம மாற்றவங்க பார்க்க வேண்டியது, வெறும் காப்பர் கம்பியை மட்டும் வச்சு டைட் பண்ணி விடாது, ஒயரை போட்டணும். ரெண்டாவது, இந்த கனெக்டர் கைண்டாதுக்கிறதுக்கு டேக் அடிக்கணும், இது ரொம்ப மஸ்ட்டு. அதுக்கப்புறம் தறியில் இப்படி ஒயர் இப்படி ஆடிட்டே இருக்கக்கூடாது. இதை எங்கெல்லாம் பக்கமாக வச்சு டேக் பண்ணணும். அதாவது ஒயர் டையை போட்டு நல்லா லாக் பண்ணி விட்டால் இதனுடைய லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். இதுதான் IR சென்சாரோட ஒர்க்கிங் மெத்தட்.